Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா ராகி கேழ்வரகு வச்சு நல்ல அருமையான ஆப்பம் தான் பண்ண போகிறோம். ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது கேழ்வரகுங்கிறது. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க.
இன்றைக்கி அந்த Ragi appam பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு கப்பு ராகி ஃப்ளோர் எடுத்துருக்கிறேன். இது கடையில் வாங்கினது நான். ஏன்னா நம்ம வந்து க கடையிலேருந்து ராகி வாங்கி கழுகி காய வச்சு மிஷினில் கொடுத்தா கூட பொடிச்சு கொடுப்பாங்க, அப்படியும் பண்ணலாம். இது வந்து நான் இப்போ கடையில் வாங்கி வச்சுருக்கிறேன். அரை கப்பு குக்குடு ரைஸ், அதாவது சோறு அரை கப்பு. இது வந்து உங்களுக்கு ரெட் ரைஸ்னாலும் ஓகே தான், ஒயிட் ரைஸ்னாலும் பிரச்சனை இல்லை. இது கூட வந்து ஒரு அரை கப்பு தேங்காய் துருவினது அதையும் சேர்க்குறேன். அப்புறம் வந்து இதில் ஒரு அரை டீஸ்பூன் ஈஸ்ட்டு சேர்க்கணும். இன்ஸ்டன்ட் ஈஸ்ட்டு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்புறம் தேவைக்கு உப்பு சேர்க்கணும். ஆப்பத்துக்கு நிறைய உப்பெல்லாம் தேவைப்படாது, ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி விட்டு நீட்டாக அரைச்சி எடுத்துடலாம். சுகர் வேணால் இந்த டைமில் உங்களுக்கு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் வந்து அதை ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஓகே, இப்போ ஒரு கப்பு தண்ணி எடுத்துருக்கிறேன். இதை வந்து நாம் இதில் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா இதை மிக்ஸ் பண்ணிட்டேன். இது வந்து உங்களுக்கு ரெண்டு வாட்டியாக போட்டு கூட அரைக்கலாம், இல்லைன்னா சின்ன ஜாரில் ரெண்டு வாட்டியாக போட்டும் அரைக்கலாம். ஓகே, அது உங்கள் விருப்பப்படி நீங்கள் அரைச்சிக்கோங்க. நைஸாக அரைச்செடுக்கணும், நல்ல பாலிஷாக. இப்போ வந்து நான் ராகி அரைச்சி எடுத்துட்டேன். பாருங்க, நான் ஒரு வாட்டியாகவே போட்டு அரைச்சிட்டேன். இந்த எப்போவுமே இந்த மாவு விட்டு வைக்கும்போது அது பொங்கி வர்றது கொஞ்சம் இடம் இருக்கணும். அதில் அந்த மாதிரி ஒரு பெரிய பாத்திரமாக பார்த்து எடுத்துக்கோங்க. ஸ்பேஸ் அந்த மாதிரி வேணும். இது கூட வந்து இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதை சேர்த்துடலாம். அப்புறம் வந்து இது கூட நாம் இப்போது கொஞ்சம் வார்ம் வாட்டர் சேர்க்க போகிறோம். சாதாரணமாக நம்ம அப்பம் பண்ணக்கூடிய பதத்துக்கு மாவு வரணும். வார்ம் வாட்டர்னு வந்து கொஞ்சமாக சூடு அதிகமாக வந்து நீங்கள் சேர்த்துறாதீங்க. சூடு தண்ணி ரொம்ப சூடு கம்மியாக இருக்கணும். பார்த்தீங்களா? அந்த வந்து வார்ம் வாட்டர் இந்த கப்லேயே விட்டு வச்சுருக்கிறேன். ஒரு அரை கப்பு தான் தேவைப்படும். பாருங்கள், மாவு வந்து நல்லா அப்பத்துக்கு மாவோட கன்சிஸ்டன்சியில் வந்திருக்கு.
பாருங்கள், இந்த மாவை நாம் ஒரு ரெண்டு மணிக்கூர் வந்து ரெஸ்ட் செய்து வைக்கணும். ஏன்னா இது வந்து அப்போ தான் இந்த மாவு ரெஸ் இப்போ வந்து செட் ஆகி கிடைக்கும் நம்மளுக்கு ஆப்பம் பண்ணுறதுக்கு. ஓகே, ரெண்டு மணிக்கூர் இருக்கட்டும். அதுக்கப்புறமா ஆப்பம் பண்ணிடலாம். இது வந்து நான் சொன்ன மாதிரி நீங்கள் கொஞ்சம் இடம் இருக்கக்கூடிய பாத்திரம் பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா இது பொங்கி வரும் நம்ம ஈஸ்ட் சேர்த்துருக்கனால. அதே மாதிரி வார்ம் வாட்டர் நான் சொன்னேன் சேர்க்குறதுக்கு, அது ரொம்ப கம்மியான சூட்டில் தான் சேர்க்கணும். இல்லைன்னா வந்து நம்ம ஈஸ்ட் ஆக்டிவ் ஆகிடும். ஓகே, இப்போ ரெண்டு மணிக்கூருக்கு அப்புறம் நம்ம அப்பம் பண்ணலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவு ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. பார்த்தீங்களா, இங்கே வரைக்கும் பொங்கி வந்திருந்தது. நான் வந்து இந்த ஆப்பை வச்சு கலக்கிட்டேன், தான் உங்களுக்கு அதை காட்ட முடியல. பாருங்கள், நல்லா செட் ஆகிடுச்சு மாவு. இவ்வளோ தண்ணியாக இருக்கட்டும். நம்ம ஆப்பத்துக்கு எப்போவுமே கொஞ்சம் மாவு தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும். இனி பண்ணிட வேண்டியதுதான். நான் வந்து இந்த பேன் காஞ்சிருச்சான்னு பார்த்தேன், ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து மாவு விட்டுடலாம். எப்போவுமே ஆப்பத்துக்கு வந்து நிறைய தீ தேவையில்லை, கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுக்கணும். லோக்கு மீடியத்துக்கு இடையில வச்சுக்கோங்க. இப்போ மூடி வச்சிடலாம், வேகட்டும். வெந்தான்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த சைடெல்லாம் இப்படி பொசந்து வந்தால் வெந்திருக்குன்னு அர்த்தம். இந்த ragi appam இது நல்லா வேக வைக்கணும். ஏன்னா ராகி ஆனதுனால நல்லாவே வேகணும். லோக்கு மீடியத்துக்கு இடையில தான் ஃப்ளேம் வச்சுருக்கிறேன். இதை நான் பிளேட்டுக்கு மாற்றிடுறேன். பார்த்தீங்களா, இவ்வளோ அழகாக கிடச்சிருக்கு நம்ம அப்பம். அடுத்ததும் இனி ஒன்று கூட நம்ம இந்த மாதிரியே பண்ணிடலாம். ரொம்ப ஹை ஃப்ளேமில் நீங்கள் வச்சிங்கன்னா இப்படி நம்ம சுற்ற முடியாது. சுற்றும் போது அங்கங்கே இப்படி ஒட்டி சுருண்டு சுருண்டு வந்துடும். இது வந்து இப்போ கொஞ்சம் சூடாயிடுச்சு, அதுதான் வேகட்டும். பார்த்தீங்களா, நம்ம ragi appam சூப்பராக கிடச்சிருக்கு. சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதே தெரியாது. சாதாரண நம்ம அரிசியில் பண்ணுறக்கூடிய அப்பத்தை விட ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட உங்களுக்கு விருப்பம் இல்லை ஏது கூட்டு வச்சு வேணாலும், அதாவது சைட் டிஷ் வச்சு வேணாலும் சாப்பிட்லாம்.
அப்போ என்னுடைய இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னுடைய சேனல் தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணவும் ஷேர் பண்ணவும் கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்தது நல்ல ஒரு ரெசிபியுமா மீண்டும் சந்திக்கலாம். Okay, thank you.